கெட்ட கொழுப்பு முதல் கல்லீரல் நச்சு வரை 3 நாளில் குறைக்கும் பூண்டு சாப்பிடும் முறைதான் முக்கியம். உடலின் உள்ளே தெரியாமல் தேங்கிக் கொண்டே இருக்கும் கெட்ட கொழுப்பு தான் இன்று பலருக்கும் வயிற்றுப்பெருக்கு, உடல் நரம்பு தடை, கல்லீரல் மந்தம், சிறுநீரக சோர்வு போன்ற பிரச்சனைகளின் அடிப்படை காரணமாக இருக்கிறது. நாள்தோறும் நாம் சாப்பிடும் உணவு சரியாக ஜீரணமாகினாலும் உடலில் கொழுப்பு எரிதல் வேகம் குறைந்துவிட்டால் அந்த கொழுப்பு கல்லீரல் சுற்றி படிந்து ஃபேட்டி லிவர் நோயையும் வயிற்று தோள்பட்டை பகுதியில் அதிக எடையையும் உருவாக்கும். இது நீடித்தால் உடலின் சக்தி குறையும், இரவில் தூக்கம் சரியாக வராது, நாள் முழுவதும் சோர்வு அதிகரிக்கும் நிலையும் தோன்றும். இதை சரி செய்ய பல டயட், மருந்து, ஜிம் என பல முயற்சிகள் செய்தாலும் உடலின் உள்ளக நச்சை வெளியேற்றும் ரீதியில் சுத்தம் செய்யாவிட்டால் பலன் நீடிக்காது. இந்த நிலையில் வீட்டிலேயே மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு இயற்கை ரெமெடி பலருக்கும் நல்ல பலனை அளித்து வருகிறது. இரவு தூங்கும் முன் 4 பூண்டுகளை 2 டம்ளர் தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். அது 1 டம்ளராக குறையும் வரை வற்ற வைத்து எடுக்க வேண்டும். அந்த சூடான நீரில் 4-5 சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்து குடித்தால் உடலுக்குள் இருந்தே கொழுப்பை உருக்கி எரிக்கும்படி செயல்படும். இந்த கலவை 3 நாட்களில் கூட வயிற்றில் இருக்கும் கனமும் உடல் எடையின் அழுத்தமும் குறைந்ததை உணர முடியும். கல்லீரலுக்கும் சிறுநீரகத்திற்கும் இதனால் நல்ல சுத்தமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது மிக சுலபமான ஆனால் பலன் உறுதியான ரெமிடியாக பலர் பயன்படுத்தி வருகின்றனர். பூண்டில் இருக்கும் அலிசின் என்ற நச்சு எதிர்ப்பு மூலப்பொருள் உடலில் தேங்கும் மோசமான கொழுப்புகளை உடைத்து எரிக்க உதவுகிறது. இது கல்லீரலின் செயல்பாட்டை வேகப்படுத்தி கொழுப்பை எரிக்கும் மெட்டபாலிசம் சக்தியை உயர்த்துகிறது. கொதிக்க வைத்து எடுத்த பூண்டு நீர் ஜீரணத்தை சீராக்கி உடலில் தேங்கிய வீக்கத்தையும் நச்சுகளையும் வெளியேற்றும். அதே சமயம் நல்லெண்ணெயில் இருக்கும் நல்ல கொழுப்பு உடலின் உள் வெப்பத்தை சரி செய்து கல்லீரல் சிறுநீரகத்திற்கு சுத்தமான இரத்த ஓட்டத்தை வழங்குகிறது. இந்த இரண்டும் சேரும்போது உடலின் உள் நச்சுக்கள் வெளியேறி கொழுப்பு எரிதல் அதிகரித்து சக்தி உயர்ந்து உடல் எடை குறைய ஏற்ற சூழல் உருவாகுகிறது. அதனால்தான் இந்த ரெமெடி பலருக்கும் சில நாட்களில் கூட வித்தியாசமாக தெரியும் அளவு பலன் அளிக்கிறது.